தேசிய மக்கள் சக்தியினை விட்டு வெளியேறுவதாக யாழ் உறுப்பினர் பகிரங்க அறிவிப்பு. இன அழிப்புக்கு நீதி வேண்டும் மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியம். முற்றாக முடங்கி போன உப்பு உற்பத்தி. வடக்கு மாகாணத்தில் உயர் அதிகாரிகளின் பதவிகள் பறிப்பு, ஆளுநர் நடவடிக்கை. நாவற்குழியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைப்பு. மன்னார் சவுத்பார் பகுதியில் கரிய மணல் அகழ்வு குறித்து மக்கள் மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் திடீர் கலந்துரையாடல். கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பு. பல்கலை மாணவர் உயிரிழப்பு, பத்து மாணவர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சர்வதேச விசாரணைக்கு இலங்கை அஞ்சுவது ஏன்? கேள்வி எழுப்பிய கஜேந்திரகுமார் எம்பி. உள்ளூராட்சி சபை கூட்டணி யாழில் இன்று தமிழரசு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கலந்துரையாடல். இரண்டாயிரத்து ஒன்பது இறுதி யுத்தத்தில் உயிரற்ற உடல்களில் நகைகளை திருடிய ராணுவம் நேரடி சாட்சியம். ஈஸ்டர் தாக்குதல், பனிரண்டு சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. தமிழ் இனப்படுகொலையை அங்கீகரிக்க வேண்டும், பிரான்ஸ் அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. இஸ்ரேலுக்கு இலங்கையர்களை அனுப்புவதில் சிக்கல், அரசாங்கம் வழங்கிய விளக்கம். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் அடிப்படை உறுப்பினர் ஒருவர் தனது பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். சிவில் சமூக செயற்பாட்டாளரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான பி ஹிருஷன் என்பவரே இவ்வாறு பதவியில் இருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். குறித்த நபர் இந்த விடயம் தொடர்பில் நேற்றைய தினம் கோப்பாய் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் தமிழ் தேசியத்தின் இருப்பை கருதியும் எமது ஈழ தமிழ் மக்கள் கடந்து வந்த பாதைகளை எதிர்கால சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்ற எதிர்நோக்குடன் தனது சுய விருப்பில் வெளியேறுவதாக கூறப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை ஒரு அடையாளமாக மாற்றி இதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் அழிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கேட்கின்றோம் என மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தின் தலைவரும் சிவில் சமூக செயற்பாட்டாளருமான அருட்தந்தை கந்தையா ஜெகதாஸ் தெரிவித்துள்ளார். இன அழிப்பு வாரத்தின் நான்காம் நாள் நிகழ்வுகள் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் உணர்வு பூர்வமாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையிலேயே மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இந்த வாரமானது தமிழின அழிப்பு வாரமாக உலக தமிழர்களால் நினைவு கூறப்படுகிறது. எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உலகிலே நட நடத்தப்பட்ட மிகப்பெரிய இன அழிப்பாக, இந்த நூற்றாண்டின் மிக பெரிய இன அழிப்பாக முள்ளிவாய்க்கால் தின தமிழின அழிப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பதினாறு ஆண்டுகள் கடந்து இன அழிப்புக்கு நீதி வேண்டிய மக்களாக இன்றைய நாளிலே மட்டக்களப்பு கிறிஸ்தவ ஒன்றியத்தினரினால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி கஞ்சி நிகழ்வு, நினைவேந்தல் நிகழ்வு இப்பொழுது மட்டக்களப்பு காந்தி பாக் அதாவது காந்தி பூங்காவிலே நினைவு கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கஞ்சி நிகழ்வு ஏன் என்பது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே இன அழிப்பு செய்யப்பட்ட பொழுது அந்த மக்களுக்கு எந்த உணவும் இருக்கவில்லை, எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இருக்கவில்லை. எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்கால் பகுதியிலே முடக்கப்பட்டிருந்த பொழுது அங்கே கிடைக்கப்பெற்ற தண்ணீரையும் அரிசியையும் கொண்டு மக்களுடைய பசி ஆற்றுவதற்காகவும் உயிரை பாதுகாப்பதற்காகவும் கஞ்சிகள் அதாவது கஞ்சிகள் காய்ச்சப்பட்டது. அந்த கஞ்சிகளுக்காக நீண்ட வரிசையிலே மக்கள் பசியோடும் வாட்டத்தோடும் காத்திருந்தார்கள். அந்த கஞ்சியை குடித்து, ஒரு வேளை கஞ்சியாவது குடித்து தங்களுடைய உயிரை தக்க வைப்பதற்காக சிறுவர்கள், கர்ப்பிணிகள், முதியோர்கள் எல்லாம் அந்த கஞ்சி காய்ச்சப்படுகிற கஞ்சி பானைக்கு கஞ்சி பானைக்கு முன்பதாக வரிசையாக நின்ற பொழுது அங்கே ஏவ இராணுவத்தினரால் ஏவப்பட்ட ஏவுகணைகளும் வெடிகுண்டுகளும் அவருடைய உயிரை குடித்தது. எத்தனையோ தடவைகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே கஞ்சி பானைகள் இரத்த பானைகளாக மாறி கஞ்சிக்காக நின்ற மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட ஒரு துயரம் நடந்தேறியது. ஆகவே நாங்கள் சர்வதேசத்திடத்திலே இந்த அளிக்கப்பட்ட இன அழிப்புக்காக நீதி கேட்கிற அதே வேளையிலே கஞ்சி முள்ளிவாய்க்கால் பேரவலத்தினுடைய இன அழிப்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. எந்த கஞ்சியைத்தானும் குடிக்க விடாமல் அந்த மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்களோ அழிக்கப்பட்டார்களோ, ஆகவே அந்த கஞ்சியை நாங்கள் நினைவு கூர்ந்து அதன் அடையாளமாக மாற்றி அந்த பெருந்துயரை நினைவு கூறுவது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட இந்த பெருந்துயர்கள், இந்த இன அழிப்புகள் இனி இந்த உலகத்திலே நடைபெறக்கூடாது என்று காசாவிலே இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் ஒரு இன அழிப்பை சந்தித்தவர்கள், இன அழிப்பிலே இருந்து எஞ்சிய இனமாக நாங்கள் இங்கே நிற்கிறோம். ஆகவே அந்த அழிக்கப்பட்ட இனத்தினுடைய பிரதிநிதிகளாக இருந்து இந்த அடையாளத்தை நினைவு கூறுவதோடு நாங்கள் இன அழிப்புக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம். ஆகவே கஞ்சி எப்படி இஸ்ரவேல் மக்களுடைய அந்த இஸ்ரேலியருடைய வரலாற்றிலே எப்படி அந்த புளிப்பெற்ற அப்பமும் கசப்பு கீரையும் அவர்களுடைய அடையாளமாக மாறி அடையாளத்தின் மூலமாக அவர்கள் நீதி கேட்டு மீண்டும் ஒரு சமூகமாக மீண்டெழுந்தார்களோ, நாங்களும் இந்த கஞ்சியை ஒரு அடையாளமாக்கி பாதிக்கப்பட்டவர்கள் அழிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டி இந்த நினைவேந்தலை மேற்கொண்டு இந்த அடையாளத்தினூடாக நாங்கள் நீதி கேட்டிருக்கிறோம். இன்றைய நாளிலே இந்த பதினாறாம் தேதி மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியமாக இந்த நிகழ்வை நாங்கள் நினைவு கூர்ந்து இறந்த அழிக்கப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதோடு நாங்கள் அவர்களுக்கு நீதி வேண்டி நிற்பதோடு இந்த இன அழிப்பு மீள நிகழாமையை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் ஒன்று திரண்டு இந்த நினைவை நாங்கள் நினைவேந்தலை மேற்கொள்கிறோம்.
கொட்டாஞ்சேரியில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்து பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தனியார் கல்வி நிறுவன உரிமையாளர் சிவானந்த ராஜா மீது நடவடிக்கை எடுக்கப்படாது என சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட நடைமுறையாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவனி அபகோன் தெரிவித்திருக்கின்றார். உயிரிழந்த சிறுமியின் தாயாரின் வாக்குமூலத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் குறித்த தனியார் வகுப்பில் கல்வி பயிலும் இருபது மாணவர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் குறித்த சம்பவத்துடன் தனியார் கல்வி நிறுவனருக்கு தொடர்பு இருப்பதாக எந்தவொரு மாணவரும் நேரடி வாக்குமூலம் அளிக்கவில்லை. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சஜீவனி அபகோன் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை உயிரிழந்த மாணவி கடந்த வருடம் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படும் தகவலில் உள்ள உண்மையை கண்டறிய பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் உப்பு உற்பத்தி முற்றாக முடங்கி போயுள்ளதாக உப்பு கூட்டுத்தாபன தலைவர் நந்தன திலக தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், தற்போதைய உப்பு நெருக்கடிக்கு காரணம் கடந்த அரசாங்கமே. ஏனெனில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் உப்பு உற்பத்தி செய்ய எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் கடந்த ஆண்டில் வெறுமனே நாற்பதாயிரம் தொன் உப்பு மட்டுமே உற்பத்தி செய்யப்பட்டிருந்தது. அதன் காரணமாகவே உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நடப்பு ஆண்டில் இதுவரை ஒரு தொன் உப்பை கூட உற்பத்தி செய்து கொள்ள முடியவில்லை. ஆனையிறவு, ஹம்பாந்தோட்டை உள்ளிட்ட அனைத்து உப்பளங்களும் சீரற்ற காலநிலை காரணமாக முடங்கி போயுள்ளன என்று தெரிவித்துள்ளார். பொதுமக்களால் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு பல்வேறு முறைப்பாடுகளுக்கு அமைய திணைக்கள தலைவர்கள் மற்றும் சில பிரதேச சபை செயலாளர்களின் பதவிகள் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனால் பறிக்கப்பட்டுள்ளன. இதன்படி வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளரின் பதவி உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் திரும்ப பெறப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு மாவட்டங்களின் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், ஒரு நகரசபை செயலாளர் மற்றும் மூன்று பிரதேச சபை செயலாளர் ஆகியோரின் பதவிகள் திரும்ப பெறப்பட்டுள்ளன. மேலும் அவர்கள் வேறு திணைக்களங்களுக்கு உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் மாற்றப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலருக்கு எதிராக விசாரணை ஆணைக்குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிய வருகின்றது.
Mullivaikkal நினைவேந்தல் வாரத்தின் நினைவேந்தல் நாவற்குழியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மற்றும் நாவற்குழி வாழ் இளைஞர்களால் முன்னெடுக்கப்பட்டது. நாவற்குழி சந்தி சுற்றுவட்டம் பகுதியில் வைத்து உயிரிழந்தோரை நினைவு கூர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் காய்ச்சி பரிமாறப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். மன்னாரில் கரையோர பகுதிகளில் கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு முன்னெடுப்பது தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் இன்றைய தினம் சவுத் பார்ட் மன்னார் பகுதியில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட கடற்தொழில் உதவி பணிப்பாளர் ரமேஷ் கண்ணா தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் கனிய மணல் அகழ்வை முன்னெடுக்கும் நிறுவனத்தின் பிரதிநிதிகள் மற்றும் அப்பிரதேசத்தில் உள்ள மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அப்பகுதி மக்களும் கலந்து கொண்டனர். குறித்த கலந்துரையாடல் திடீரென ஏற்பாடு செய்யப்பட்டமை தொடர்பாக தமது விசனத்தை தெரிவித்ததோடு இப்பிரதேச மக்களின் முழுமையான சம்மதமின்றி இப்பிரதேசத்தில் எவ்வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க தாம் அனுமதிக்க மாட்டோம் என குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர். குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பலர் கனியமணல் அகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் குறித்த கூட்டம் தீர்மானமின்றி நிறைவடைந்துள்ளது. இதன்போது குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் கருத்து தெரிவிக்கையில், சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு பத்து மாணவர்களுக்கும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மாணவர்களை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பத்து மாணவர்களும் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக மன உளைச்சலுக்கு உள்ளாகி கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிரிழந்தார். இதனை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசால் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டதாக கண்டறியப்படவில்லை என நீங்கள் உண்மையிலேயே நம்புவீர்களாக இருந்தால் சர்வதேச சுயாதீன குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதற்கும் எதற்காக அஞ்சுகின்றீர்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். கனடாவின் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் கடந்த பத்தாம் தேதி அந்நகர மேயர் பேட்ரிக் பிரவுனால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அது மாத்திரமன்றி கனடாவின் ஒன்டாரியோ மாகாண நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நூற்று நான்காம் இலக்கு தமிழின படுகொலை அறிவூட்டல் வார சட்டத்தின் பிரகாரம் இம்மாதம் பன்னிரண்டு முதல் பதினெட்டாம் தேதி வரையான ஒரு வார காலம் தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை இலங்கைக்கான கனேடிய உயர் ஸ்தானிகர் எரிக் போல்ஸை வெளிவிவகார அமைச்சுக்கு அழைத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் எவ்வித ஆதாரமுமற்ற குற்றச்சாட்டு மற்றும் இனப்படுகொலை குற்றச்சாட்டு மற்றும் அதனை அடிப்படையாக கொண்ட நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கு வழங்கப்பட்ட ஒப்புதல் என்பன தொடர்பில் கடும் ஆட்சேபனையை வெளிப்படுத்தினார். அது மாத்திரமன்றி இவ்வாறான நடவடிக்கைகள் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான அரசின் முயற்சிகளை பெரிதும் பலவீனப்படுத்தி சிக்கலுக்குள்ளாக்குவதாகவும் விசனம் வெளியிட்டார். இது குறித்து ஊடகங்களிடம் நேற்று வியாழக்கிழமை கருத்து வெளியிட்டுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசால் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டதாக கண்டறியப்படவில்லை என நீங்கள் உண்மையிலேயே நம்புவீர்களாக இருந்தால் சர்வதேச சுயாதீன குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதற்கும் இலங்கை அரசு எவ்வித குற்றத்திலும் ஈடுபடவில்லை என்பதை நிரூபிப்பதற்கும் எதற்காக அஞ்சுகின்றீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அது மாத்திரமன்றி ரோம் பிரகடனத்தில் கைச்சாத்திட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு ஏன் இடமளிக்கவில்லை என்றும் அவர் வினவியுள்ளார். உண்மைக்கு அரசு அஞ்சுகின்றது என்பது யதார்த்தமாகும். உண்மையினூடாக மாத்திரமே நல்லிணக்கத்தை கட்டி எழுப்ப முடியும். இருப்பினும் முன்னைய அரசுகளை போன்று உங்களது அரசும் அதனை தொடர்ந்து நிராகரித்து வருகின்றது என்றும் கஜேந்திரகுமார் எம்பி விசனம் வெளியிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றுக்கிடையில் இரண்டு சந்திப்புகள் யாழ்ப்பாணத்தில் நடந்தன. முதலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான கலந்துரையாடல் நடந்தது. கந்தரோடையில் உள்ள சித்தார்த்தனின் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடந்தது. சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்டவர்களுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கஜேந்திரன், காண்டிவன் உள்ளிட்டவர்கள் பேச்சு நடத்தினர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் கூட்டு அமைப்பதில் உள்ள சிக்கலை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் சுட்டிக்காட்டினர். இரு தரப்பும் இணைந்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள சில சபைகளை மட்டுமே கைப்பற்றலாம் என்றும் வடக்கு கிழக்கில் பெரும்பாலான சபைகளில் தமது உறுப்பினர்கள் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினர். தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய மூன்று தரப்பும் இணைந்து ஆட்சி அமைக்கலாம் என்ற யோசனையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தெரிவித்தனர். தமிழரசு கட்சியுடன் கூட்டு வைப்பதில் உள்ள கொள்கை ரீதியான சிக்கல்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்தனர். இருப்பினும் இது பற்றி தமிழரசு கட்சியுடன் பேசிவிட்டு பதிலளிக்கின்றோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையில் சந்திப்பு நடந்தது.
நல்லூரில் உள்ள எம் ஏ சுமந்திரனின் வீட்டில் இந்த சந்திப்பு நடந்தது. கட்சித் தலைவர் சி வி கே சிவஞானமும் இதில் கலந்து கொண்டார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் இணைத்து ஆட்சி அமைக்கலாம் என்ற யோசனையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தெரிவித்த போதும் அது தொடர்பில் எம் ஏ சுமந்திரன் எந்த கருத்தையும் தெளிவாக குறிப்பிடவில்லை. இந்த விவகாரத்தில் தமக்கு உடன்பாடு இல்லை என்பதை அவர் பிரதிபலித்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. இதேவேளை தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து ஆட்சி அமைப்பது பற்றி கலந்துரையாடலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் நிபந்தனை ஒன்றை முன்வைத்தனர். தாம் தமிழரசு கட்சி ஆட்சியமைக்க வெறுமனே ஆதரவளிக்க முடியாது என்றும் யாழ்ப்பாணத்தில் மூன்று சபைகளில் தாம் தவிசாளர்களை நியமிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டனர். சாவகச்சேரி பிரதேச சபை, கோப்பாய் பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபைகளை தம்மிடம் ஒப்படைக்க கேட்டனர். இந்த பிரதேச சபைகளில் சுமந்திரனின் தீவிர ஆதரவாளர்களை தவிசாளர்களாக அவர் திட்டமிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தில் தம்மால் உடனடியாக பதிலளிக்க முடியாது என்றும் கட்சியின் அரசியல் குழுவில் கலந்துரையாடி பதிலளிப்பதாகவும் தெரிவித்தார்.
முதலாவதாக இங்கு எனது வீட்டு கந்தரோடையில் தமிழ் காங்கிரஸ் சந்தித்திருக்கின்றோம். அவர்கள் சார்பிலே செயலாளர் கை கையேந்திரன், இரண்டாவதாக சட்டத்தரணி காண்டீபன், மூன்றாவதாக இன்னும் ஒரு அவர்களுடைய முக்கிய அங்கத்தவர் ஒருவர் வந்திருந்தார். எங்கள் சார்பிலே பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், நான், வேந்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் நால்வருமாக சந்தித்திருந்தோம். முதலாவது சந்திப்பில் சந்திப்பு அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் சேர்ந்து சபைகளை அமைக்கலாம் என்பது சம்பந்தமாகவும் கதைத்தார்கள். நாங்களும் அதை பற்றி கதைத்தோம். ஆனால் எங்களுடைய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. வடக்குக்கு வெளியிலே, வடமாகாணத்துக்கு, முக்கியமாக வடமாகாணம் அல்ல, வட யாழ்ப்பாணத்துக்கு வெளியிலே அவர்களுக்கு போதுமான ஆசனங்கள் கிடையாது. ஒரு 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 சபையை அமைக்கக்கூடிய விதத்தில், எங்களுடன் சேர்ந்து ஒரு சபையை அமைக்கக்கூடிய விதத்திலே தமிழரசு கட்சிக்கு எந்த அளவு ஆசனங்கள் இருக்கின்றன சபை அமைக்கக்கூடிய விதத்திலே, அதை அவர்களுக்கு எடுத்து கூறினோம். இருந்தாலும் அவர்கள் தமிழரசு கட்சியுடனும் கதைக்கலாம், கதைக்க வேண்டும், அவர்களும் அவர்களும் ஒரு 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 நல்ல கூட்டமைப்பை உருவாக்கினால் நல்லது என்ற சபை ரீதியிலே கதைத்தார்கள். நாங்கள் கூறினோம், அவர்களுக்கு எங்களுக்கு தெரியவில்லை தமிழரசு கட்சி எந்த ரீதியிலே நடைபெறும் நடக்கும் என்று, அவர்களுடனும் கதைக்கின்றோம் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அதன் பிறகு தமிழரசு கட்சியுடன் சந்தித்த போது அவர்களுக்கும் இந்த விஷயத்தை கூறியிருந்தோம். நாங்கள் மூவருமாக சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினால் ஒரு பலமான அனைத்து சபைகளையும் பிடிக்கக்கூடிய விதத்திலே ஒரு கூட்டமைப்பாக இருக் இயங்க முடியும் என்பதை அவர்களுக்கு கூறியிருந்தோம். இருந்தாலும் அவர்கள் அது சம்பந்தமாக பரிசீலிப்பதாகவும் தங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி அவர்களுடைய மத்திய குழுவிலே கூடி கதைப்பதாகவும் கூறியிருந்தார்கள். அது அது மாத்திரமல்ல, நாங்கள் இன்னும் ஒரு விஷயத்தை தமிழரசு கட்சியிடம் கேட்டிருந்தோம். நாங்கள் உங்களை ஆதரிக்கின்ற போது மன்னாரிலே ஒரு சபையும் யாழ்ப்பாணத்திலே மூன்று சபைகள், அதுவும் மானிப்பாய், சாவகச்சேரி, கோப்பாய், இந்த மூன்று சபைகளையும் தர வேண்டும் என்பதை எங்களுக்கு தந்தால்தான் அது ஒரு நல்ல நல்ல ஆரம்பமாக இருக்கும் என்பதையும் அவர்களுக்கு கூறியிருந்தோம். அத்துடன் வவுனியா மாநகர சபை, இந்த மூ இவை அனைத்தையும் நாங்கள் சேர்ந்து அமைப்பது எங்களுடைய உறுப்பினர்கள் அதற்கு தலைவர்களாக வருவது உகந்ததாக இருக்கும் என்பதை அவர்களுக்கு கூறியிருக்கின்றோம். அது சம்பந்தமாக தாங்கள் தங்களுடைய பொலிட்பீரோவிலே கதைத்து கூறுவதாக சுமந்திரன் அவர்களும் திரு சி வி கே சிவஞானம் அவர்களும் கூறியிருந்தார்கள். தமிழரசு கட்சியுடைய சந்திப்பிலே அவர்கள் சார்பிலே தலைவர் சி வி கே சிவஞானந்தம் அவர்களும் சிவஞானம் அவர்களும் செயலாளர் சுமந்திரன் அவர்களும் சந்தித்தார்கள். எங்கள் சார்பிலே வேந்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், நான், செல்வம் அடைக்கலநாதன் நால்வருமாக சந்தித்திருந்தோம். அவர்கள் தாங்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை இன்று அல்லது நாளைக்குள் கூறுவதாக கூறியிருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் அடுத்த கட்டமாக தமிழ் காங்கிரசுடன் என்ன பேச முடியும் என்பதை நாங்கள் பேச முடியும். ஆகவே தமிழரசு கட்சி தங்களுடைய நிலைப்பாட்டை கூறும் கூறுகின்ற பிறகுதான் நாங்கள் இந்த சபைகள் அமைப்பது சம்பந்தமாக ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியும் என்று நான் கருதுகிறேன்.
அதிக ஆசனங்களை தமிழரசு கட்சி கொண்டிருப்பதன் காரணமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழரசு கட்சியோடு சேர்வதைத்தான் பெரும்பாலும் விரும்புகிறது.
அதிலே ஒரு அதிலே ஒரு அர்த்தம் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் தமிழ் காங்கிரசுடன் சேர்ந்து பல சபைகளை அமைக்க முடியாது, பல சபைகளை குழப்பி விடுவோம். அதை செய்வதை நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் இன்றிருக்கிறது ஒரு மிக இக்கட்டான சூழ்நிலை. நாங்கள் அப்படி செய்கின்ற போது ஜேவிபி ஆட்சி அமைத்து விடுகின்ற ஒரு நிலைமைகளை உருவாக்கி விடுவோம். ஏனென்றால் அவர்களுக்கு அதன் பிறகு இலகுவாக இருக்கும் இந்த உதிரியாக இருக்கக்கூடிய சுயேட்சைகளை அப்படியானவர்களை சேர்த்து ஆட்சி அமைப்பது இலகுவாகிவிடும். ஆகவே அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதை வந்து தமிழ் கஜேந்திரன் அவர்களும் அதை மிக தெளிவாக கூறினார். தாங்கள் ஜேவிபி ஆட்சி அமைக்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் உருவாக்க மாட்டோம் என்பதை அவரும் கூறியிருந்தார். அதே போல சுமந்திரனும் அதை கூறியிருந்தார்.
குறிப்பாக வந்து தமிழ் கட்சிகள் வந்து அஹ், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சொல்லியிருந்தது வந்து தாங்கள் நாலு சபையில் போட்டியிடுவோம்னு சொல்லி, சாவகச்சேரி நாலு சபை, பத்தில் நாலு சபை, அதே நேரம் பல்லடத்தில் மருவூராத்துல பிரதேச சபை.
ம் ம்
இந்த நாலு சபையிலையும் வந்து நீங்கள் ஒருவேளை தமிழரசு கட்சியோட ஒரு இணக்கத்துக்கு வந்தால் அந்த இடத்துல நீங்கள் தமிழ் காங்கிரஸுக்கு ஆதரவு அளிப்பீங்களா இல்லை தனியாக போட்டிடுவீங்களா?
இல்லை, தமிழரசு கட்சியுடன் இணக்கத்துக்கு வந்தால் என்று சொல்லியே நீங்கள் பாவித்து விட்டீர்கள் தானே. இணக்கத்துக்கு வருவதென்றால் நாங்கள் எல்லா சபைகளிலும் எப்படி செய்வது என்பது சம்பந்தமாக பேசித்தானே வருவோம். அதன் பிறகுதான் அது இந்த முடிவெடுக்கலாம்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தல் எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்
முதலமைச்சர் வேட்பாளர் தொடர்பாக ஒரு சில பெயர்கள் சுட்டிக்காட்டப்பட்டு பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக இந்த இரண்டு மீட்டிங்கில் இதில் ஒன்று பேசியிருக்கிறீங்களா?
நான் பேசப்படவில்லை. ஆனால் சுமந்திரன் கூறினார் தான் ஸ்ரீதரனை கேட்டிருப்பதாகவும் முதலமைச்சராக தங்கள் கட்சி வேட்பாளராக இருக்கும்படி, அவர் அதுக்கு மறுத்தபடியால் தான் அதிலே வேட்பாளராக இருப்பேன் என்றும் கூறியிருக்கின்றார்.
இது தொடர்பாக உங்களுடைய ஆதரவு அல்லது
அப்படி ஒன்றும் கேட்கவில்லை. அவர் கூறியது, நான் தமிழரசு கட்சி சார்பிலே முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவேன்.
எதிர்காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீள உருவாகும் காலம் ஆரம்பித்து விட்டதாக தகவல்கள் வருகிறது. இது இந்த உண்மைத்தன்மை.
அது சம்பந்தமாக உண்மையிலே கதைக்கப்படவில்லை. எதிர்காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்வதா, அதை உருவாக்குவதா, இவைகள் சம்பந்தமாக எதுவுமே பேசப்படவில்லை. ஆனால் எங்களை பொறுத்தமட்டில் மிக கவனமாக இந்த இந்த உள்ளூராட்சி சபைகள் ஒரு தமிழ் கட்சியின் தலைமையிலே தான் உருவாக வேண்டும் என்பதிலே மிக கவனமாக இருக்கின்றோம்.
கட்சிகளுடைய இணைவு தொடர்பாக அதிகமாக பேசப்படுகிறது. ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது, தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து பொது எதிரியை வீழ்த்துவதில் செயலாற்ற வேண்டும் என்பது போல. இந்த இணைவு எப்படியாக இருக்கும்? மீண்டும் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பா அல்லது ஒரு புதிய கட்சியா அல்லது எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருக்கிறது?
இது சம்பந்தமாக பேசப்படவில்லை. எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளும் பேசப்படவில்லை, அல்லது வெளியாக மற்ற கட்சிகளுடனும் பேசப்படவில்லை. அதற்காக இது பேச மாட்டோம் என்றில்லை. எங்களுடைய முதலாவது நோக்கம் இந்த இந்த உள்ளூராட்சி சபைகளை எல்லாருமாக இணைந்து, இணையக்கூடியவர்கள் எல்லாருமாக இணைந்து சபைகளை ஒரு தமிழ் கட்சி, ஒவ்வொரு சபையும் ஒரு தமிழ் கட்சி கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளின் சடலங்களில் காணப்பட்ட நகைகளை இலங்கை ராணுவத்தினர் திருடியதாக இறுதி யுத்த களத்தில் இருந்து பாதிக்கப்பட்ட வயோதிப பெண் ஒருவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவித்ததாவது, தடைக்கற்களை படிக்கற்களாக பாவித்து நாங்கள் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்னேறிக் கொண்டிருந்தோம். அப்போது இராணுவம் எங்களை நோக்கி சுட்டது. துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த எங்களது உறவுகளின் உயிரற்ற உடல்களை நாங்கள் தாண்டி வந்து கொண்டிருந்தோம். அந்த சமயம் இராணுவத்தினர் இறந்து கிடந்த உறவுகளின் உடல்களில் காணப்பட்ட நகைகளை கலற்றி தங்களது சப்பாத்துகளிலும் உடைகளிலும் மறைத்து வைத்ததை அவதானித்தோம். நாங்கள் உயிர்களை மாத்திரம் இழக்கவில்லை, எங்களது உடைமைகளையும் இழந்தோம். இறுதி நேரத்தில் உணவுக்கே பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கினோம். இறுதியில் இருந்த வாகனங்கள் உட்பட அனைத்து சொத்துக்களையும் விற்று கஞ்சி காய்ச்சி குடித்து உயிரை தக்க வைத்தோம். இருப்பினும் பன்னிரண்டு பதிமூன்றாம் திகதிகளில் அந்த கஞ்சிக்கு வழியில்லாத நிலை ஏற்பட்டது. அரிசி இல்லை, சமைப்பது என்றால் பாத்திரங்கள் இல்லை, உடைகள் இல்லை, பெண்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வசதிகள் இல்லை. தொடர்ந்து யுத்தம் நடக்கும் போது ஓடிக்கொண்டிருந்தோம். இன்றைக்கும் எங்களால் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை எங்களுக்கு உள்ளது என்றும் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் மற்றும் பயங்கரவாத செயல்களுக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பன்னிரண்டு சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதன்போது பத்து பெண்கள் மற்றும் இரண்டு ஆண் சந்தேக நபர்கள் உட்பட பன்னிரண்டு சந்தேக நபர்களை விடுதலை செய்ய கொழும்பு மேலதிக நீதவான் வசன் அமரசேன இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத தடுப்பு பிரிவு டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பித்த பின்னர் சிந்தி சட்டுனா, ரவு ஃபாத்திமா சாரா, லெஃபே ரிஷானா, சாலிகு யோனை திஷ்யா, ஹாசிம் மதனியா, ஃபாத்திமா ஜாஹிதா, இஸ்ராஹிம் சர்தா மற்றும் சந்தேக நபர்களான முகமது இர்ஃபான் மற்றும் முகமது ஷஃபான் ஆகியோரை விடுதலை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு பிணை வழங்கப்பட்ட பின்னர் அவர்கள் மீதான விசாரணைகளை முடித்துவிட்டதாகவும் வழக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பியதாகவும் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலின்படி வழக்கின் நடவடிக்கைகளை நிறைவு செய்வதாக அவர்கள் நீதிமன்றில் சமர்ப்பித்துள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களின் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர் வழக்கை சமர்ப்பித்து பறிமுதல் செய்யப்பட்ட தொலைபேசிகள் மற்றும் பிற வழக்கு பொருட்களை சந்தேக நபர்களிடமிருந்து திருப்பித் தர உத்தரவிடுமாறு கோரியுள்ளார். இதற்கு பதிலளித்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஆறு தொலைபேசிகளை திருப்பித் தர நடவடிக்கை எடுப்பதாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். இரு தரப்பினரின் உண்மைகளையும் பரிசீலித்த பின்னர் மேலதிக நீதிவான் சந்தேக நபர்களை விடுவித்து சந்தேக நபர்களுடன் கைப்பற்றப்பட்ட பொருட்களை ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையில் தமிழ் இனப்படுகொலையை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற தமிழர்களுக்கான பிரான்ஸ் உறுப்பினர்களுக்கான கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் கருத்துரைக்கும் காணொலி ஒன்று ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இதன்போது உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் இன்றும் வடக்கு கிழக்கில் ராணுவத்தின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இரண்டு அல்லது மூன்று தமிழர்களுக்கு ஒரு ராணுவ உத்தியோகத்தர் உள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கில் ராணுவம் கட்டுப்படுத்தும் நிலத்தின் அளவும் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. தமிழர் பகுதியில் அவ்வப்போது சிங்கள குடியேற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் தனித்துவம் தொடர்ந்து உறுதி செய்யப்படுவதற்கான சில காரணங்களையும் அவர் தமது காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரான்சில் உள்ள நாற்பத்தி ஏழு மாநகர சபைகளில் இலங்கையில் தமிழ் இனப்படுகொலை நடந்ததை அங்கீகரிக்கும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அத்துடன் இந்தியாவின் தமிழக மாநிலமும் கனேடிய நாடாளுமன்றமும் இவ்வாறான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளன. எனவே ஆர்மீனியா மற்றும் ருவாண்டா ஆகிய நாடுகளில் இனப்படுகொலை இடம்பெற்றமையை அங்கீகரித்ததை போன்று இலங்கையிலும் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.